ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ர அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்க வக்கரம்ன்றத பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிர இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழும் அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியதும் மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவை ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் வரும் அதிபதியாக வரலாம் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய தான் குரு பார்க்கக் கோடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும் சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின் அல்லாஹுடைய அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் அது தவிர வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லி கொடுக்குற டீச்சர் ப்ரொஃபஸர்ஸ் அது தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து அது தவிர பார்த்தோன்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா கேஷியர்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால வந்து பார்த்த குரு அந்த புத்திர காரகஸ்தானத்தையோ புத்திர காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மாச தஸ்மை ஸ்ரீ குரவேணமாக அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரமும் இது இல்லைன்னா ஓம் ரிஷபத் வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்ற குரு காயத்ரி மந்திரத்தையும் அதை தவிர பார்த்தேன் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோத அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள் சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்கு கடல சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பண முடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதை தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவை துனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றதை பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு மிதுன மிதுனராசில இருப்பான் விசாக நட்சத்திரம்னு சொல்லி இருப்பா துலாத்துல இருப்பா அதனால வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில் இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் காலரை முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்த ஒரு பாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த குரு வக்கர நிவர்த்தி எந்த மாதிரியான ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் என்ன மாற்றத்தை கொடுக்கும்றதையும் பார்க்கலாம் குரு பத்தாம் இடத்துல இப்போ வந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆயிடுறார் வக்கர நிவர்த்தி ஆயிரது பத்தாம் இடத்துல குரு இருந்தார் பத்தாம் இடத்தில் குரு தனித்த குரு இருந்தார் தொழிலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார் ஆனால் இந்த வாட்டி பார்த்தேன்னா இந்த தொண்ணூறு நாளும் அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர்லம் உண்டான காலகட்டத்தில் பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் வந்து எட்டாம் இடத்துல போய் இருக்கார் குருவினுடைய வீட்டில் அதனால பரிவர்த்தனை யோகம் வந்து வருது இதன் வழியாக பார்த்தேன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டுக்கு போய் அங்கே வந்து சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் மறைந்த இடத்திலிருந்து பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மறைந்த இடம் அப்படின்னு சொன்னால் எதிர்பார்க்காத இடம் அதாவது ரேஸு லாட்ரி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் இன்சூரன்ஸு என்னைக்கோ பணத்தை போட்டு வச்சிருப்பீங்க உங்களுக்கே தெரியாமல் அது வந்து திடீர்னு வந்து நிற்கும் அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் தரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்த இல்லைன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது விசேஷம் இவ்வளவு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனித்த கேதுவா இருக்கிறதுனால பேச்சில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும் கேதுவை வந்து வக்கர குரு பார்க்கறது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் எந்த ஒரு பேச்சை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணத்திற்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா வக்கர நிவர்த்தி இந்த குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்கு அது கவலைப்பட தேவையில்லை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய ஏற்றம் பத்தாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போகிறதுனால சுக்கரன் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம் அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் அதுவும் வந்து ஃபிலிம் டைரக்டர்ஸ் அது தவிர ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்க ஃபிலிம் டைரக்டர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து அரசியல் தலைவர்கள் அது தவிர அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அட்மின் இன்சார்ஜ் அதை தவிர பொதுவான அட்மின் ஹெச்ஆர் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இந்த வக்ர நிவர்த்தி பயிற்சி குரு பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடம்ன்ற மூன்று இடத்தையும் பார்க்கிறார் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு பணம் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதிர பார்த்த ஆனால் ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் இருபத்தாறு தேதியில் வந்து ஆஹ் கேதுவும் வந்து உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார் ரெண்டாம் இடம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதோட உங்களுடைய ராசிக்கு பார்த்தா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும் அதை பார்த்தா வீடு மனைக்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று மேன்மை இருக்க இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குரு பார்க்க கூடி நன்மைன்னு சொல்லுவோம் அதுவும் ஆறாம் இடத்தை பார்க்கணும் போது ருண சொல்லக்கூடிய இந்த இடத்த குரு பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் எந்த எதுவாக இருந்தாலும் அது வந்து சுமூகமாக கையாண்டு நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் குரு பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த இது டென்த் ஸ்டாண்டர்ட் வரல இளநிலை கல்வி சொல்லக்கூடிய வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு வேலையின் மூலியமாக வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதுசா வந்து நீங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுறது நல்லது அதை தவிர பார்த்த புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் வந்து உங்களுடைய பேர்லேயே அமையக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனாலேயும் அவர் மூணு பத்திற்கு அதிபதின்றதுனால தொழிலில் போடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்த இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் திரு ஆதனூர் அப்படின்னு தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்குது அங்கே வந்து போய் அங்கே இருக்க பெருமாள் கோயிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தான்னா அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் வந்து குருவிற்கு உண்டான சன்னதின்னு சொல்லக்கூடியது அதனால் அங்கே போய் பண்ணுறதன் மூலியமாக அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் இதை தவிர இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் கேத்து மாறினதற்கு அப்புறம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டிலிருந்து மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய வாக்கியம் உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அதனால் வந்து எதிர்பாலனத்தவரையோ கூட்டு தொழிலையோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் அதாவது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை நிச்சயமாக செய்வார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திரு ஆதனூர் போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது உங்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு இந்த குரு வக்கர நிவர்த்தியின் மூலியமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும்